இது கொன்றை மரத்தின் குடும்பத்தை சார்ந்த ஒரு மரம். இது சாலை ஓரத்தில் நிழல் தரும் மரமாக அசோகர் நட்டார். அந்த மாமன்னரை தலை வணங்குகிறேன். ஆக்சுவலாக இது நிழல் தரும் மரம் மாத்திரமல்ல, இது வந்து இதுக்கு கிளைகள் ரொம்ப வளரும். இதுக்கு தலைகளை போட்டு வாழை மரம் நட்டோம்னா வாழை மரம் பலன் தர்றது வரை எந்த வியாதியும் வராது. அதனால் இது விவசாய பெருமக்கள் இது விதைகள் வாங்கி இலவசமாக வாங்கி நடுறதுக்காக நான் வந்திருக்கேன்.
பயனாளிகள் எல்லாருமே அவங்க நண்பர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் பரிந்துரை கண்டிப்பா தருவாங்க.
அவங்களுக்காக எஸ்பெஷலி நான் கொண்டு வந்திருக்கேன். வாங்க, இலவசமாக அள்ளிட்டு போங்க.
அதுவும் இல்லாம இந்த பார்க் மூலியமா நம்ம எல்லாருமே
ஐயா,
என்ன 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 நோம்பு நோம்பு வா.
போட்டோலாம் பார்த்து லைக் பண்றீங்களா? அப்போ தெரிஞ்சது போலயே.
இது நிலவேம்பு. இது அற்புதமான சுவை இருக்கும். இதை சாப்பிட்டீங்கன்னா அற்புதமாக இருக்கும், அம்சமாக இருக்கும். உடலில் உள்ள எல்லா வலிகளும் நீக்கும் ஒரு அற்புதமான மூலிகை. 12 mm கல் இருந்துச்சுன்னா அதுக்கு மேலே இருக்கிறவங்க திங்கக்கூடியது தான். 30 ml எடுத்து சூடு பண்ணி குடிச்சிங்கன்னா 3 நாளையில கிட்னி ஸ்டோன் போயிடும். ஆனால் இது கொஞ்சமாக இருக்கிறவங்க இதை சாப்பிடக்கூடாது. இது வந்து பக்க விளைவுகள் அளவுக்கு அதிகமாக இல்லைன்னாலும் சில விளைவுகள் இருக்குது. ஆண்மை கொஞ்சம் குறைக்கும், ஒரு 10% குறைக்கும் சக்தி இருக்குது. ஆனால் கிட்னி ஸ்டோன் அளவுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா இதை சாப்பிட்டீங்கன்னா பொடிஞ்சு போயிடும். இது சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் தாண்டி வயிறு நிறைய பழைய சாத நீர் குடிக்கணும். பழைய சாத நீர் வந்து பீர் மாதிரி வேலை பார்க்கும். அது ஆக்சுவலாக அந்த யூரினை வந்து அப்படி அடித்து வெளியே தள்ளிடும். டெய்லி ஒரு 10 தடவை அந்த மாதிரி தண்ணி பழைய சாத நீர் வயிறு நிறைய குடித்தாலே கிட்னி ஸ்டோன் வந்துடும், எந்த மருந்தும் இல்லை.
இப்போ வந்து இது நல்லா கொதிக்க வச்சு குடிக்கணுங்களா? ஹாஃப் அன் ஹவர்.
ஆமாம், பொதுவாகவே மூலிகைகள் பச்சையாகவே குடிக்கக்கூடாது, துளசியை தவிர. 17 விதமான துளசி, நாய் துளசி, பேர் துளசி, ராம துளசி அந்த மாதிரி இருக்குது. அதை மாத்திரம் குடிக்கலாம், அதுவும் குடிக்கக்கூடாது தான். பொதுவாகவே மூலிகைகளை பச்சையாக யாராவது குடிக்க சொன்னால் மேக்ஸிமம் ஃபாலோ பண்ணாதுங்க. அது ஏன்னு சொன்னால் உங்களுக்கு கிட்னிக்கு டபுள் வேலை.
ஓகே, நல்லது.
1 காசு பவர் மோட்டருக்கு 4 காசு பவர் நீங்கள் வேலை கொடுக்குறீங்க, அதான் அது உண்மை.
ஐயா.
இது ரணக்களி பார்த்தீங்கன்னா பொதுவாகவே கிட்னி ஸ்டோனுக்கு தான் எல்லா நர்சரியும் நீங்கள் வாங்குவீங்க. ஆனால் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் பார்த்தீங்கன்னா இந்த இதுதான் வச்சுருப்பாங்க, இந்த வகை.
இங்க பர்ஃபார்ம் இசைத்தமிழ் கலைக்குழுவு பாரம்பரிய இசையான பறை இசையை
இது வந்து 2 அடி நீளம் வர வரும் ஒரு இலை. ஒரு இலை வந்து ஒரு 10 பேருக்கு கிட்னி ஸ்டோன் சாப்பிடக்கூடியது. ஆனால் பித்தப்பை கல்லும் வரக்கூடிய இதுன்னா இதுதான் வரும்.
வாசித்து மிக சிறப்பாக எல்லாரும் தொடங்கியிருக்காங்க.
இந்த இரணக்களி பொதுவாக அவங்களுக்கு இருக்காது.
அவங்களுக்கும்
இது இலை வைத்தா வரவே செய்யாது. அந்த பிள்ளை வந்தோடனே பிள்ளை கீழே விழுந்துடும், காற்று பறத்திட்டு போயிடும்.
சிலம்பம் கலைக்குழுக்கும் மிகவும் விழாவின் சார்பாகவும்.
இது ஒரு அற்புதமான ரணக்களி வகை. இது பாருங்க, நீங்கள்.